இந்த அரியாசனத்தில் அரசோடு என்னை செரியாசனம் வைத்த தாய் அப்படின்னு காளமேக புலவர் பாடி அம்பிகையை பற்றி பாடின அந்த பாடல்களை பல வருஷங்களுக்கு கழிச்சு நம்மளோட கவியரசர் கண்ணதாசர் படிக்கிறார். அவருக்கு அதை படிச்சதும் எப்படி ஒரு அற்புதமான சம்பவம் இது, நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த சம்பவம் தமிழ் மொழியால அம்பிகையை துதித்தவருக்கு நடந்த அதிசயம். இந்த காளமேக புலவரினுடைய கவிதையை படிச்சுட்டு அப்படி ஓரம் வைக்கிற அவருக்கு ஒரு விண்ணப்பம் வருது. வடநாட்டுல வாழ்ந்த மகாகவி காளிதாசரினுடைய கதையை படமாக எடுக்க போறோம். அந்த படத்துல ஊமையா இருந்து பேச முடியாம இருந்த காளிதாசரை அம்பிகை பேச வைக்கிறான். பேச வச்சு கடைசியில போஜராஜனோட அரசவையில உயர்ந்த ஒரு நிலையில உட்காத்தி வைக்கிறான். அரசருக்கு சமமா உட்காத்தி வைக்கிறான். இந்த கட்டத்துக்கு ஒரு பாட்டை எழுதி தரணும் அப்படின்னு. வடநாட்டுல காளிதாசரினுடைய வாழ்க்கையில நடந்த அதே சம்பவம் தென்னாட்டுல காளமேக புலவரினுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு. இப்போ அந்த வடநாட்டு காளிதாசரினுடைய வரலாற்றுல தமிழ்ல பாடல் எழுதணுங்கும் போது காளமேக புலவரினுடைய வார்த்தைகளை எடுத்து கையாளணும் அப்படின்னு கண்ணதாசர் முடிவு பண்றார். காளமேக புலவர் என்ன பாடினார்? அரியாசனத்தில் அரசோடு என்னை செரியாசனம் வைத்த தாய் அப்படின்னு பாடினார் இல்லையா? கண்ணதாசர் என்ன தெரியுமா பாடினார்? காளிதாசர் பாடுறா போல, யார் தருவார் இந்த அரியாசனம் புவி அரசோடு எனக்கும் ஒரு செரியாசனம் அப்படின்னு காளமேக புலவரினுடைய வரிகளை காளிதாசருக்கு ஏற்றி மாற்றி பாடினார்.